அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் MMI Tailor. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த ஆர்ம் கர்வ் ஸ்கேலில் வச்சு எப்படி நம்ம ஸ்லீவ் வந்து அழகாக ட்ரா பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பிகினராக இருக்கிறவங்க எனக்கு கையால் ட்ரா பண்ணுறதுக்கு எனக்கு சரியாக வர மாட்டேங்குது, எனக்கு அந்த வளைவுகள் வந்து எங்கேருந்து எப்படி எடுக்கணும்னு தெரியலை அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்காக இந்த ஆர்ம் கர்வ் ஸ்கேல் இருந்ததுன்னா நீங்கள் நீட்டாக வந்து ஸ்லீவ் கட் பண்ணிடலாம். அது ரொம்ப ஈஸியாகவும் உங்களுக்கு இருக்கும். ஸோ அது எப்படி அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி ஆறு இன்ச்சு சைஸுக்கு நான் வந்து இந்த ஸ்லீவ்ங்கிறத கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் Cutting மெத்தட் எல்லாமே சேம் தான். ஸோ நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பேக் பீஸில் நம்ம கேப் ரவுண்டு எடுக்கிறோன்னா இந்த கார்னர்லேருந்து இது வரைக்கும் எடுக்கிறத தான் நம்ம கேப் ரவுண்டுன்னு சொல்கிறோம். இங்கேருந்து இது வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு செவன் இன்ச்சஸ் இருக்குது.
இல்லை நீங்கள் நேரடியாக அளவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு பாடி மெஷர்மெண்ட்டில் கேப் ரவுண்டு எவ்வளோ வருதோ நீங்கள் அதை பாதி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா?
நமக்கு முப்பத்தி ஆறு இன்ச்சுக்கு இந்த செவன் இன்ச்சுங்கிறது சரியாக இருக்கும். இப்போ பேக் கட் பண்ணதுக்கு ஆப்போசிட்டில் இந்த மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. நாலாக மடிச்சுக்கோங்க. இது சிங்கிள் ஃபோல்டு, இது டபுள் ஃபோல்டு. ஓகேவா? இந்த மாதிரி டபுள் ஃபோல்டு பண்ணிவிட்டு கீழே எட்ஜஸ் கரெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துருங்க. அதுக்கு மேலே ஸ்டிச்சஸ்க்கு ஒரு ஸ்கேல் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஹைட் வந்து ஆறரை இன்ச்சு ப்ளஸ்ஸு ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு, மொத்தம் செவன் இன்ச்சு. அதே இதை இங்கேயும் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கும் சேர்த்து தான். இப்போ இதில் கேப் ரவுண்டு நம்ம பேக் லெவலில் எடுத்தால் ஏழு இன்ச்சு எடுத்தோமோ அந்த ஏழு இன்ச்சை இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இதில் பாதி மூன்றரை, ஏழில் பாதி அப்படிங்கிறப்ப அப்படியே நீங்கள் டேப்பை ரெண்டாக மடித்து பிடிச்சிக்கலாம். ஸோ மூன்றரை இன்ச்சு அதை நம்ம கேப்புடைய ஹைட்டாக எடுத்துக்கலாம்.
இந்த இடத்துல நீங்கள் டைரக்ட் மெஷர்மெண்ட் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கேப் ரவுண்டு எவ்வளவோ அதில் பாதி நம்ம கேப்புடைய ரவுண்டாக மார்க்கிங் எடுத்துப்போம். அதுலேயும் பாதியை நீங்கள் இந்த கேப்புடைய ஹைட்டை எடுத்துக்கோங்க. அப்போ டோட்டலாக கேப் ரவுண்டு எவ்வளவோ அதில் நாலாக பிரித்து அதில் ஒரு பாகத்தை இந்த கேப்புடைய ஹைட்டை நீங்கள் மார்க் பண்ணலாம்.
இந்த இடத்துல ஏழு இன்ச்சு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ இங்கேருந்து ஃபோல்டிங்லேருந்து ஏழு இன்ச்சும் மேலேருந்து மூன்றரை இன்ச்சும் எங்கே மீட் ஆகுதோ அதுதான் நமக்கு நாச் போடக்கூடிய இடம். ஓகேவா? அப்போ இங்கேருந்து இதுக்கு இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க. இந்தளவு ஆம்ஹோல் ரவுண்டு எயிட் இன்ச் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எயிட் இன்ச்சுங்கிற இடத்துல ஒரு ஏழே முக்கால் இருந்தால் கூட நமக்கு போதும். ஸோ எட்டு இன்ச் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ நமக்கு எட்டு இன்ச் இருக்குது. இதில் பாதி நாலு, அதிலிருந்து மேலே ஒரு ஆஃப் இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க.
இங்கேருந்து இதுக்கு மூன்றரை இன்ச்சு இருக்கு இல்லையா, இதில் பாதி வந்து எடுத்துக்கோங்க. இதில் பாதிங்கிறப்ப நமக்கு ஒன்றே முக்கால் வரும் இல்லையா, அந்த ஒன்றே முக்கால் இங்கே எடுத்துக்கோங்க. அதில் பாதி அப்படின்னா திரும்பி இங்கே எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இது மார்க் பண்ணோம் இல்லையா, இந்த ஸ்கேலை வந்து இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த மாதிரி வைங்க. ஓகேவா? இது மேல் வளைவு. அடுத்தது இந்த ப இப்போ கொஞ்சம் ஃபேட்டாக இருப்பாங்க இல்லையா, நல்லா சதப்பிடிப்பாக இருக்கிறவங்களுக்கு இந்த சென்டர் பாயிண்ட்டை மார்க் பண்ணோம்ல, இதை தான் நம்ம உள்வளைவை வைக்கிற இடத்துல நீங்கள் வச்சுக்கணும். இதுக்கும் இதுக்கும் ஆஃப் மார்க் பண்ணோம்ல, இந்த இடத்துல உள்வளைவு கட் பண்ணுறதுக்கு நீங்கள் வச்சுக்கணும். இதுவே லீனாக இருக்கிறவங்களுக்கு இது முக்கால் இன்ச்சு ஒன் இன்ச்சு வரைக்கும் நீங்கள் எடுக்கலாம். நல்லா சதப்பிடிப்பாக இருக்காங்க, நல்லா ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த ஆஃப் இன்ச்சே போதுமானது. ஸோ நீங்கள் யாருக்கு தைக்க போகிறீங்க, லீனாக இருக்கிறவங்களுக்கா ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கான்னு நீங்கள் பிரிச்சுட்டு இந்த இடத்துல இந்த ஸ்ட்ரெயிட் லைன்லேயே இந்த உள்வளைவு கட் பண்ணுறதா இல்லை அதுக்கு கீழே கட் பண்ணணுமான்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ நான் அதே அளவுக்கு கட் பண்ணுறேன். இப்போ இங்கே பாதி மார்க் பண்ணோம் இல்லையா, அதுக்கும் இந்த பாயிண்ட்டுக்கும் இப்படி வைங்க. ட்ரா பண்ணியாச்சு. இப்போது இந்த ஸ்கேலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூர்மையாக இருக்கிற பகுதி கீழேயும் இந்த ரவுண்டாக இருக்கிறது மேலேயும் வச்சு நம்ம ட்ரா பண்ணோம். இது பாதி வரைக்கும். இப்போ அடுத்த பாதிக்கு இதை அப்படியே இப்படி திருப்பிக்கோங்க. ஓகேவா? திருப்பிட்டு இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, இதுக்கும் இதுக்கும் எங்கே இருக்கோ அந்த அளவு இப்படி வச்சுக்கோங்க. எங்கே வச்சா அது சரியாக வரும்னு பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சரியாக வராது, இப்போ பார்த்தீங்கன்னாலும் சரியாக வராது. கரெக்டாக இந்த பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்டும் எங்கே டச் ஆகுதோ அந்த பாயிண்டில் வச்சு இப்படி வரைஞ்சிக்கோங்க. இதுதான் நமக்கு மேல் வளைவு. இது மாதிரி உள்வளைவு, உள்வளைவுக்கும் சேம் இதே மாதிரியே வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட்டுக்கு இதுதான் நமக்கு உள்வளைவு. ஓகேவா? இந்த மாதிரி வரைஞ்சிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக வந்து வரும். இதுக்கு வெளியில் நமக்கு ஒன்றரை இன்ச்சு அப்படிங்கிறது ஸ்டிச்சஸ்க்காக வேணும். இப்போ இங்கே ஒன்றரை இன்ச்சு தனியாக மார்க் பண்ணிக்கலாம். ஒன்றரை இன்ச்சு ஸ்லீவ் ஓப்பன் வந்து இங்கே எவ்வளோ கேப் ரவுண்டை விட ஒன் இன்ச்சுங்கிறது நார்மலாக இருக்கும். ஸோ நம்ம நேரடியாக எடுக்கும்போது இன்னும் ஒரு ஆஃப் இன்ச்சு கூடவோ குறைவோ இருக்கலாம். ஸோ நான் நேரடியாக அளவு எடுக்கும்போது என்ன அளவோ நீங்கள் அதை ரெண்டாக டிவைட் பண்ணி இங்கே வச்சுக்கோங்க. நான் அங்கே ஆறு இன்ச்சு வைக்கிறேன். அதுக்கப்புறம் சைடில் ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு வைக்கிறேன். இப்போ இங்கே இந்த ரெடி அளவையும் ரெடி அளவையும் ஸ்டிச்சஸ்க்கான பொசிஷனையும் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கு கீழே வரும்போது இந்த மாதிரி வரும். இப்போ இங்கேருந்து இந்த ரவுண்டு இப்படி எடுத்துருங்க. ஓகேவா? இதுதான் உங்களுக்கு ஸ்லீவு. இப்போ இந்த ஆர்ம் ஸ்கேல் வச்சு எப்படி நீங்கள் அழகாக இந்த ரவுண்டு எடுக்கிறது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். இந்த இடத்துல நம்ம இங்கே ஆஃப் இன்ச்சு ஒன் இன்ச்சு எந்த அளவுக்கு வைக்கணுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் sleeve cutting போட்டிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக வந்து இருக்கும்.
ஸோ இப்போ இந்த ஆர்ம் ஸ்கேல் யூஸ் பண்ணி நம்ம ஸ்லீவ் வந்து எப்படி அழகாக இந்த ரவுண்ட் எடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். இந்த மாதிரி வரையும் போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ இதை நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கீழே எட்ஜஸ்க்காக மார்க் பண்ணியிருக்கிறத அப்படியே நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ கட் பண்ணுறது பேக் சைடு ஸ்லீவுக்கு. நெக்ஸ்ட்டு இப்போ இந்த நம்ம மடித்து தைக்கிறதுக்கான அளவு விட்டுருந்தோம் இல்லையா, அதை இந்த மாதிரி மடித்து பிடிச்சிட்டு இங்கே கட் பண்ணிடுங்க. இந்த இடத்துல நாச் போட்டுக்கோங்க, இங்கேயும் வந்து நாச் போட்டுக்கோங்க. இந்த இடத்துல உள்வளைவுக்கு அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க.
இப்போ இந்த இடத்துல இது ஃப்ரண்ட்டுன்னு தெரியறதுக்காக ஒரு நாச் வந்து நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ நமக்கு sleeve cutting வந்து சிம்பிளாக முடிஞ்சிச்சு. இது வந்து நான் இப்போ உங்களுக்கு ஃபார்முலா யூஸ் பண்ணி உங்களுக்கு ஸ்லீவுடைய ஆர்ம் ஹோல் ரவுண்ட் ஆகட்டும், கேப் ரவுண்ட் ஆகட்டும், இதெல்லாம் நான் உங்களுக்கு Cutting போட்டு காமிச்சிருக்கேன். இதுவே நீங்கள் டைரக்ட் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கீங்கன்னா நீங்கள் அந்த மெஷர்மெண்ட்டை அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஆர்ம் கர்வ் ஸ்கேல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ரவுண்டும் வந்து உங்களுக்கு அழகாக வரும். ஸோ நீங்கள் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் என்னோடய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நீங்கள் ஆன்லைனில் டெய்லரிங் பழகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நான் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கோங்க. நம்ம வந்து வெறும் அட்மிஷன் ஃபீஸ் மட்டும்தான் வாங்குகிறோம். கிளாஸ்க்குன்னு வேறு எந்த ஃபீஸும் நம்ம அடிஷ்னலாக வாங்குறதில்ல. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.